தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். நவம்பரில் சவுதி ஏவியேஷன் கிளப்பின் Sand and Fun விமான கண்காட்சி. Saudi Aviation Club Sand and Fun எனும் ஜெனரல் ஏவியேஷன் ஏர் ஷோவின் விமான கண்காட்சி நவம்பர் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது வரை ரியாத் நகரின் புறநகர் பகுதியில் உள்ள அல் துமாமா விமான நிலையத்தில் நடைபெறவுள்ளது. பத்திரிகையாளர் சந்திப்பில் சவுதி ஏவியேஷன் கிளப்பின் நிறுவனர் மற்றும் தலைவர் Prince Sultan bin Salman bin Abdul Aziz மற்றும் நிர்வாகக் குழு உறுப்பினர் அஹ்மத் பின் ஃபஹத் அல் ஃபஹீத் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஸ்கை வெஞ்சர்ஸ் பகுதியில் சவுதி மற்றும் சர்வதேச ஏரோபாட்டிக் அணிகளின் தொன்னூறுக்கும் மேற்பட்ட விமான காட்சிகள் மற்றும் இரவுகளில் வானத்தை ஒளிரச் செய்யும் லைட் ஷோக்கள் இடம்பெறும். பார்வையாளர்கள் பல புகழ்பெற்ற விமானங்களை நெருக்கமாக கண்டு அவற்றின் விவரங்களை அறிந்து விமானிகள் மற்றும் பொறியாளர்களுடன் நேரடியாக உரையாடும் வாய்ப்பையும் பெறுவார்கள். குடும்பங்களுக்கு ஏவியன்டைன்மெண்ட் ஜோன் எனப்படும் பகுதி உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் விர்ச்சுவல் ரியாலிட்டி சிமுலேட்டர்கள், பணிமனைகள் மற்றும் விமான காக்பிட் அனுபவங்கள் இடம்பெறும். இந்நிகழ்வில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச நுழைவுச் சீட்டுகள் வழங்கப்படும் என பிரின்ஸ் சுல்தான் அறிவித்தார்.